உங்கள் கடமை என்ன? கைதட்டலாம், சிரிப்பு வந்தால் சிரிக்கலாம். இல்லை இல்லை நாங்கள் நைட்டு போய் சிரிச்சுக்கிறோம் அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் ஜோக்கு சொல்லுங்கள், மூணு மணிக்கு சிரிப்பேன் நான், அப்படிலாம் சிரிக்கக்கூடாது. போர்வையை பற்றி சிரிச்சோம்னு வைங்க, பக்கத்தில் படுத்துருக்கவன் பயந்து போவேன். உங்கள் குடும்பமே இப்படித்தானா அப்படின்னு கேட்பேன். இந்தியெல்லாம் போர்வைக்குள்ளே என்ன ஏதாவது தின்னுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ லைட் எரியுது போர்வைக்குள்ளே, செல்லு, திருடனே பயப்படுறான், ஒரு வேளும் தூங்க மாட்டாங்க போட்டிருக்கு அப்படின்னு. சரி, உங்கள் கடமை கைதட்டலாம், சிரிக்கலாம். வீட்டுக்கு போகணும்னு நினச்சாலும் தப்பில்லை, ஒரு ரெண்டு ரெண்டு பேராக போங்க. ஆ, குபீர் குபீர்னு போய் எங்களை பயமுறுத்தக்கூடாது. இது எதுக்கு இப்படி கம்மியெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு தெரில. ஆ, வெளியே போக முடியாதா? அதுக்கு இல்லை, அதை இன்னும் கூட்டம் வரணும். பின்னாடி பின்னாடியும் சேர் போட்டிருக்காங்க நிறைய. அதாவது என்னன்னாங்க, இந்த விழுப்புரத்தில் எவ்வளோ ஜனத்தொகை இருக்குது. இங்கே வர்ற போது அந்த மாநாட்டுக்கு வர்ற மாதிரி வரணும். புத்தகம் என் கூட்டத்துக்காக சொல்லுங்க, புத்தகம் வாங்க, கேட்க. அவர் பேசுகிறப்ப சொன்னார் பாருங்க, அப்படி சொல்ல நான் சோழவன் தான் சொன்னேன் பாருங்க. எங்கள் ஊர்லேருந்து மதுரைக்கு போவோங்க பட்டிமன்றம் கேட்க, குன்றக்குடி அடிகளாருடைய பேச்சை கேட்க போவோம். இரவு பத்து மணிக்கு வைகுண்ட ஏகாதசி சிவராத்திரி அன்னைக்கு பத்து மணிக்கு ஆரம்பிக்கும் பட்டிமன்றம். நாங்கள் எங்கள் ஊர் கடைசி பஸ்ஸில் வருவோம். விடிய காலம் நாலு மணிக்கு தான் முடியும். இந்த பக்கம் நாலு பேர், அந்த பக்கம் நாலு பேர், எட்டு பேர் பேசுவாங்க. முத பஸ்ஸில் நாங்கள் எங்கள் ஊருக்கு போவோம். ஒரு மாதம் அவர் எப்படி பேசினார், இவர் எப்படி பேசினார், இவர் எப்படி கேள்வி கேட்டார், இவர் எப்படி பதில் சொன்னார், இப்படி அது ரொம்ப அருமையாக இருக்கும். இதுதான் எங்களுக்கு பெரிய பழக்கம். அதுலேயும் குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் மூத்தவர், இப்போ இருக்கவங்க அடுத்த ப தலைமை பீடத்தில் இருக்காங்க. பொன்னம்பல அடிகளார் இருக்காங்க. முதல்ல அவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார், அவர்கிட்ட பேசுகிறப்ப பயப்படுவோம். பாட்டு சொல்கிறப்ப தப்பு விட்டோம்னு வைங்களேன் அப்படிம்பார். அப்படின்னா நிறுத்து அர்த்தம் இல்லை, அந்த பாட்டை இன்னொருக்க சொல்லுங்கள் அப்படிம்பார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பாட்டில் ஏதோ ஒரு வரியை விட்டுட்டோம்னு அர்த்தம். எங்களோட பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தர் குனித்த உருவமும் கொவை செவ்வாயுன்னு சொல்லிட்டு இருந்தார்ல, திடீர்னு அடிகளார் மணி அடிச்சிட்டாரு. அவர் ஒரு வரியை விட்டுவிட்டார். மணி அடி இன்னொருக்க சொல்லுங்க அப்படின்னாரு. அவர் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டார். தவத்திரு சுவாமி அவர்களே, இந்த பாடலை நான் சொல்வதை காட்டிலும் உங்கள் திருவாயால் கேட்க எனக்கு விருப்பம். அவர் சிரிச்சிட்டாரு. உட்காரியா அப்படின்ட்டாரு. அப்படி சமாளிக்க தெரியணும், தப்பு விட்டு வை வாங்கக்கூடாது. எனக்கு ஒரு அனுபவம், எங்கள் ஊரில் சாமி வர்றாரு. நான் அப்போ தான் பேச்சாளராக மேடைகளில் பேச வர்றேன். அப்போ வழக்காடு மன்றம்னு ஒன்று உண்டு. பட்டிமன்றம்னா நா நாலு பேர் ஆறு பேர். வழக்காடு மன்றம்னா ஒத்தைக்கு ஒத்தை, ஒருத்தர் வழக்கு தொடுப்பார், மறுக்கணும். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி மதுரையை எரித்தது குற்றம், இதுதான் வழக்கு. போன வாரம் கூட பொங்கலுக்கு இங்கே வந்திருந்தேன். மருதம் இலக்கிய பேரவைக்காக வந்து சிலப்பதிகாரம் தான் பேசினேன். நெஞ்செல்லும் சிலப்பதிகாரம்னு. சரி கேட்டோம், சிலப்பதிகாரம் பேசணும். கண்ணகி மதுரையை எரித்தது குற்றம், நான் வழக்கு தொடுக்கிறேன். வழக்கு மறுக்க வேண்டிய பேராசிரியர் அவர் வரல, அடிகளார் வந்துட்டார். அப்போ எல்லாம் செல்போன் கிடையாது. இப்போ என்ன செய்யறது? அடிகளார் கூப்பிட்டேன்ட்டு கேட்டார், நீங்கள் வழக்கு தொடுத்துட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போய் மறுக்கிறீங்களான்னு கேட்டார். என்ன சாமி அநியாயமாக இருக்குது, நான் தான் கிடச்சனா, நான் இப்போ தான் பேச பழகிக்கிட்டு இருக்கேன், அது உள்ளூர், நாளைக்கு நான் இந்த தெருவழியாக போகணும். ஒன்றும் பயப்படாதீங்க. எங்கள் அப்பா பேர் சொல்லி குருநாதன் தமிழாசிரியர் பையன்தான் நீங்கள். உடனே வீரம் வந்துருச்சு. இப்படியே உசுப்பேத்தி நம்மளை கொண்டுருவாங்கிற மாதிரி உடனே தைரியமாயிட்டேன் நான். பேசுங்க, இந்த பக்கம் வழக்கு தொடுங்க, அந்த பக்கம் மறுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் கேள்வி கேட்பேன். மன்னவன் குற்றவாளி என்று தான் உணர்ந்த பிறகு அவன் இறந்து விட்டானே, அவன் மனைவி இறந்து விட்டாளே, அப்படி இருக்க கண்ணகி ஏன் மதுரை எரித்தாள், பொது சொத்துக்களுக்கு ஏன் பங்க விளைவித்தாள்? கேள்வி கேட்டு அங்கிட்டு போய் ஏன் எரித்தாள் என்றால் அப்படின்னு ஆரம்பித்து வழக்காடு மன்றத்தில் டபுள் ஆக்ட் பண்ண ஒரே ஆள் நான் தாங்க. பேச்சாளன் எதுக்கும் தயாராக இருக்கணும். எதுக்கும் தயாராக இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். விஸ்வநாதாஸ்ன்னு எங்கள் ஊரில் ஒரு நாடக நடிகர் இருந்தாருங்க மதுரையில். முருகவேஷம் போட்டு நடித்தாருன்னா அப்படி நடிப்பார். முருகவேஷம் போட்டு நடிக்கிறப்பவே மேடையில் என்ன செய்வார் தெரியுமா? வெள்ளைக்காரனை வை வைன்னு வைவார். திட்டு திட்டுன்னு திட்டுவார். கொக்குகளா கொக்குகளா வெள்ளை கொக்குகளா பார். வெள்ளை கொக்குன்னா அவங்கன்னு அர்த்தம். தேம்ஸ் நதிக்கு ஒரு கொக்கும்பார். இதை தெரிஞ்சு போலீஸ் வந்துருச்சு அன்னைக்கு, ஆங்கிலேய ஆட்சி. போலீஸ் வந்து அவரை கைது பண்ணுறதுக்கு வந்து மேடைக்கு வந்துட்டாங்க. மேடைக்கு வந்து கைது பண்ண வந்தோடனே அவர் மயிலில் உட்காந்துட்டு இப்படி உட்காந்துட்டு, அப்பன் முருகனையாக கைது பண்ண போகிறாய் அப்படின்னு கேட்டுக்காரு. அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஆடிடுச்சு உடம்பெல்லாம். முருகனை கைது பண்ணுறதா? இப்படி திரும்பினார். அவர் ஏட்டையா சொன்னார், மேக்கப்பை கழிச்சிட்டு வெளியே வருவாப்புல, அப்போ பிடிச்சிருவோம். அங்கே காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவர் மேக்கப்பெல்லாம் கழிச்சிட்டு வந்திருக்காரு. கைது பண்ணுறோம். எதுக்கு? ஏன் வெள்ளைக்காரனை எடுத்து பாடினேன்? நானாக பாடினேன், அப்பன் முருகன் பாடினான். பாருங்க, பாட்டு மனசுக்குள்ளே நின்னா போதுங்க. ஒரு சினிமா வந்து நம்ம ரெண்டு மணி நேரம் எடுக்கணும்னா ஐநூறு கோடி செலவாகுது. ஐ ஐஸ்வர்யராயை கூட்டு வந்து ஹீரோயினாக போட வேண்டியிருக்கு, அமெரிக்காவில் போய் படம் எடுக்க வேண்டியிருக்கு. அப்படி எடுத்தாலும் சனி ஞாயிறு தான் ஓடுது. ஆமாம், திங்கக்கிழமை போய் பார்த்து ஆ தூக்கிட்டாச்சு. முந்தா நாள் தானே, முந்தா நாளே தூக்கிட்டோம். போ மேடையில் வேறு ஒன்றும் இல்லைங்க. லைட் இருக்கா, மியூசிக் இருக்கா, தமாட்டுமா ஒன்றும் இல்லை. அஞ்சே அஞ்சு ஆளுங்க. அப்படி ஒன்றும் பேரழகையும் பேரழகி இல்லை. ஆமாம், போ போச்சுக்கிறாங்கம்மா. அவங்களுக்கு அப்படியும் பகீருக்கு போட்ட மேக்கப்பெல்லாம் போச்சே. ஆ ஆ போட்ட மேக்கப்பெல்லாம் இல்லைம்மா, பூரா பதிவு பண்ணிட்டாங்கம்மா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. பளிச்சு பளிச்சு மின்றீங்க ரெண்டு பேரும். இருக்கட்டும் விடுங்க. ஏறத்தாழ இப்போ நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர், வீடுகளில் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அஞ்சு லட்சம் பேர், எல்லாரையும் உட்கார்ந்து கேட்க வைத்தது எது என்று கேட்டால், நாங்கள் நல்லா பேசி நீங்கள் கேட்டீங்கன்னு நாங்கள் சொல்லலை, நீங்கள் நல்லா கேட்டதுனால நாங்கள் நல்லா பேசினோம். உங்களையெல்லாம் இப்போ ஆரம்பிக்கிறதுலேருந்து பார்க்குறேன், எவ்வளோ சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியாக இப்படி எங்கே உட்காந்துருக்கோம்.